அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, பிரதோஷ சங்கர, பிரத்யக்ஷ சங்கர, ஓரிக்கை சங்கர, ஓங்கார சங்கர, நங்கநல்லூர் சங்கர, நலமெல்லாம் சங்கர, தேனம்பாக்க சங்கர, தேனினிய சங்கர, mahaperiyava மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றோம் எங்கள் குழுவினரோடு. இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் உங்களுக்கு இனிய நாளாக, நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் கைகூட எல்லாம் வல்ல பரம்பொருள் மனித புனிதர் மகாபெரியவருடைய திருவடியை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு உச்சி காலை வேளை kanchi மடத்தில் சாட்சாத் பரமேஸ்வரனாகவே காட்சியளித்த மகாபெரிய சுவாமிகள் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு வயதான தம்பதியர் நியமங்களோடு கூடிய உடையோடு உள்ளே வருகின்றார். ஈச்சந்தட்டில் எல்லா பூப்பழங்களையும் வைத்து நெடுஞ்சான்கடையாக பெரியவர் திருவடியை சேவிக்கின்றார்கள். நாங்கள் சீர்காழம்பதியிலிருந்து வருகின்றோம், நாங்கள் சட்டநாதருக்கு பூஜை செய்கின்றோம், தங்களுடைய குலம் கோத்திரம் எல்லா சிறப்புகளையும் அந்த சிவாச்சாரியார் எல்லாம் சொல்லிட்டு சீர்காழி வைத்தீஸ்வரன் கோவிலுடைய சிறப்புகளை எல்லாம் அப்படியே எடுத்துச் சொல்வதற்காக முற்பட்ட போது பெரியவர்கள் அவர்களை சற்று அமரச் சொல்லி சீர்காழியினுடைய தலவரலாறையும் அந்த மண்ணினுடைய மகிமையையும் அப்படியே மடை திறந்த வெள்ளம் போல ஒப்பித்திருக்கிறார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தர் என்று சுந்தரப் பெருமானால் பாடப்பெற்ற ஞானசம்பந்தர் அதிசயங்கள் அற்புதங்கள் நிகழ்த்திய மண் சீர்காழி மண் என்று தன்னுடைய பேச்சை தொடங்கியிருக்கிறார். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞானசம்பந்தர் என்று சுந்தரப் பெருமானால் பாடப்பெற்ற ஞானசம்பந்தர் பல்வேறு சிறப்புகள் செய்த சீர்காழம்பதியினுடைய பெருமையை சொல்லி அந்த கதைக்குள் பெரியவர் அந்த குருக்களை அழைத்துச் சென்றிருக்கின்றார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோங்கிற திருத்தொண்டர் புராணம் சேக்கிழார் பெருமான் எழுதிய அந்த பெரிய புராணத்தில் நம்முடைய உள்ளத்தையெல்லாம் கொள்ளை கொள்ளக்கூடிய ஞானசம்பந்த பெருமான் அவதரித்த அவருடைய பெருமையை பேசக்கூடிய தலம் சீர்காழி.
இன்னும் சொல்ல போனால் ஞானசம்பந்த பெருமானுக்காக 1256 பாடல்களை சேக்கிழார் பாடினார். அவரை தொடர்ந்து நால்வர் நான்மணி மாலையில் சிவப்பிரகாச சுவாமிகள் ஞானசம்பந்தரை குறித்து 10 வெண்பாக்கள் பாடினார். ஞானசம்பந்தர் பாடிய தேவாரங்களில் நமக்கு 3840 பாடல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த புகழ்வாய்ந்த தஞ்சை ஜில்லாவினுடைய நெற்பயிர்கள் விளைந்து பசுமை நிறைந்த அந்த தஞ்சை ஜில்லாவினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மாவுக்கும் பிள்ளையாக பிறந்தவர் நீங்கள் நாளெல்லாம் பூஜிக்கக்கூடிய பரமேஸ்வரனிடத்தில் பால் குடித்த ஞானசம்பந்த பெருமான். அந்த அற்புதமான குளக்கரைக்கு தந்தையாரோடு நீராடச் செல்கின்றார். கரையிலே குழந்தை இருக்கிறது, தந்தை தண்ணீருக்குள் இருக்கின்றார். பசியெடுத்த குழந்தை பாலுக்காக அம்மையே அப்பா என்று தெரியாமல் அழுதது. ஆனால் உமாதேவியரோடு இறங்கி வந்து எம்பெருமான் பொற்கிண்ணத்திலே பால் கொடுத்தார். அது ஞானப்பால். தங்க கிண்ணத்தில் பால் குடித்த அந்த ஞான சம்பந்தர் பிற்காலத்தில் தந்தையின் தோள் மீது அமர்ந்து நடந்து நடந்து தேய்ந்து தேய்ந்து எப்படி ஆதிசங்கரர் அத்வைதத்தை பரப்பினாரோ அதுபோல தமிழை சைவத்தை பரப்பிய பெருமை ஞானசம்பந்த பெருமானுக்குத்தான் உண்டு. அப்பேற்பட்ட புண்ணிய மண்ணிலிருந்து நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். ஞானசம்பந்தருடைய வாழ்க்கையை படித்தால் திருமருகல் என்கின்ற ஒரு இடத்தில் சிவாலயத்தில் ஒரு வணிக பெண்ணும் ஒரு மனிதனும் இரவு அமர்ந்திருக்கின்றார்கள். அன்பால் பண்பால் தீண்டியவர்கள் உடலால் தீண்டவில்லை, ஆனால் பாம்பு தீண்டியது. அந்த சிதையை நினைத்து அழவேண்டியவள் சிவா சிவா என்று அழுதியதற்கு தலையாத்திரை வந்த ஞானசம்பந்த பெருமான் அதை பார்த்து அந்த மனிதனை உயிர்ப்பித்து தந்து இருவரையும் கரம் பற்றி அனுப்பிய சிறப்பை சொல்வதா? அதுவும் சடையாய் எழுமால் சடையாய் எனுமால் என்கின்ற பதிகம் பாடிய பெருமையை சொல்வதா? அல்லது பாண்டியனுடைய வெப்பு நோயை தீர்த்து அந்த கூன் பாண்டியனை நிமிர்த்தியதை, சமணர்களினுடைய ஒரு மேலோட்டத்தை ஒழித்து சைவத்தை நிலைபெறச் செய்து மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீரு என்று திருநீற்று பெருமையை பாடிய அந்த சிறப்பை சொல்வதா? அல்லது ஆண் பனையை பெண்பனையாக மாற்றியதை சொல்வதா? பெண்பனையை ஆண்பனையாக மாற்றியதை சொல்வதா? வாழ்க அந்தணர் வாழ்க ஆணினம் என்கின்ற பாசுரத்தின் பெருமையை சொல்வதா? அல்லது சென்னையை நோக்கி அவர் திருவொற்றியூருக்கு வருகின்றார். மயிலையிலே சிவனேசன் செட்டியாருடைய அன்பு மகள், பண்பு மகள், பாசமகள், நேசமகள் பூம்பாவாய் பூவை பறிக்கின்ற போது பூநாகம் தீண்டி இறந்ததை எரித்த அந்த சாம்பலை விடுத்து எலும்பை குடுவையில் வைத்திருக்கின்றார்கள். திருவொற்றியூருக்கு வந்த ஞானசம்பந்த பெருமான் இவர்களுடைய பக்தியை கேட்டு மயிலைக்கு வந்து அந்த அற்புதமான கலசத்தில் இருக்கக்கூடிய எறும்பிற்கு முன்பு பாசுரம் பாடி பூம்பாவாயை மெய்ப்பித்து காட்டி மீண்டும் உயிரோடு வரச் செய்து, பிறகு சிவனேசன் செட்டியார் என் பெண்ணை மீட்டுத் தந்தீர்கள் என்று 12-13 வயது மதிக்கத்தக்க குழந்தையை நீங்களே திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றவுடன் என்னால் உயிர் பெற்ற இவள் என்னுடைய பெண் என்று ஞானசம்பந்த பெருமான் பேசினாரே, அந்த சிறப்பை சொல்வதா அல்லது திருமண கோலத்திற்குள் ஜோதியோடு கடந்ததை சொல்வதா, அவர் பாலுண்டதை சொல்வதா, சைவம் வளர்த்ததை சொல்வதா, எலும்பை பெண்ணாக்கியதை சொல்வதா, அல்லது ஏடு தண்ணீருக்குள் மிதக்காமல் மீண்டு வந்ததை சொல்வதா, புனல்வாதத்தை சொல்வதா, கனல்வாதத்தை சொல்வதா, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னறிக்கு உய்ப்பது என்று ஞானசம்பந்த பெருமானுடைய சிறப்புகளை எல்லாம் சீர்காழிப்பதியோடு ஒரு மறை திறந்த வெள்ளம் போல சொல்கின்ற போது குற்றால அருவி போல அந்த சிவாச்சாரியார் கண்களிலிருந்து நீர் வந்திருக்கிறது. பிறகு பெரியவர் அன்போடு பண்போடு பரிவோடு பாசத்தோடு சொன்னாராம், சைவம் வளர்த்த மடங்களில் இன்றைக்கு தருமபுர மடம் தலையாய் இருக்கிறது என்று அன்றைக்கே வாழ்த்தி இருக்கிறார். சிவாச்சாரியாரை நோய் நொடி குறைவில்லாமல் நீங்கள் வாழ்வீர்கள், சீர்காழி மண்ணினுடைய சிறப்பு அப்பேற்பட்ட சிறப்பு என்று அந்த பாலரவாயன் அந்த சிவனும் சக்தியும் இணைக்கப்பட்ட அந்த அற்புதமான மா மனிதனுடைய சிறப்பையெல்லாம் சொல்லிவிட்டு சொன்னாராம். சைவ மடங்கள் தமிழ் வளர்க்கிறது, அன்னதானம் பாலிக்கிறது, ஆன்மீக பணியோடு மக்கள் பணியையும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டாராம். அவர் நினைத்ததை இன்றைக்கு நம்முடைய மரியாதைக்குரிய தருமபுர ஆதீனம், நம்முடைய நட்சத்திர குருமா சன்னிதானம் குரு மாமணி மிக நேர்த்தியோடு செய்து கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் ஏன் இன்றைக்கு பகிர்கின்றேன் என்றால், ஒரு குருக்களை பார்த்தவுடன், அவர் மண்ணை பார்த்தவுடன் அத்தனை வரலாறையும் ஒருவரால் சொல்ல முடியும் என்றால், வேதத்தை மட்டுமல்ல தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பிரபந்தத்தையும் பெரிய புராணத்தையும் கரைத்து குடித்து மண்ணை பற்றியும் மக்களை பற்றியும் மடை திறந்த வெள்ளமாகச் சொல்லக்கூடிய பெரியவாவின் பெருங்கருணை அபாரம் அபாரம் அபாரம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.